Troll இந்த ஒரு படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்திருக்கு. இது ஒரு ஃபேண்டசி அட்வென்ச்சர் உள்ள ஒரு படம். இந்த ஒரு படத்தோட கதையை நம்ம பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோயினே ஒரு பக்கத்தில் எப்படி ஒரு ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு ரிசர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஒரு சுரங்கத்தில் வந்து ஒரு எப்படி சொல்ற பாம்பு ஒன்று வச்சிருப்பானுங்க. பாம்பு வச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அங்கே மக்கள்லாம் ஒரு பக்கத்தில் அந்த அந்த சுரங்கத்தில் தோண்டக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கா. போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா இங்கே பாம்பு வெடிச்சதுக்கப்புறம் அங்கே ஒரு பெரிய மிருகம் ஒன்று ஒரு பக்கத்தில் வந்து உயிர் தெளிஞ்சு வருது. அது என்ன மிருகம் ஏது மிருகம்னு சொல்லி மிருகம் வந்து எல்லாத்தையும் கொடூரமாக தாக்குது. இது அது மிருகமாக என்னன்னு சொல்லிட்டு யாருக்குமே ஒரு பக்கத்துல தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் நம்ம நம்ம நோரான்னு ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும். அந்த நோரா வந்து ஒரு பக்கத்தில் வந்து அந்த ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே உள்ள எப்படி பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து நம்ம நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் வர சொல்கிறாங்க. அவ்வா அவ உதவி வேணும்னு சொல்லிவிட்டு நம்ம பிரைம் மினிஸ்டர்லேருந்து ஒரு பக்கத்தில் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரும்போது நம்ம ஹீரோயினி ஒரு பக்கம் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்கும் போது நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தை சாக்காது. இது பண்ணுறது எப்படி சொல்றது, கற்களால் இருக்கக்கூடிய ஒரு ம ஒரு ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தை தெரிய வருது. அது எங்கே வந்துச்சு, ஏது வந்துச்சு, எதனால் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இதை பற்றி தெரிஞ்ச ஒரே ஒரு ஆள் அது யாருன்னா நம்ம ஹீரோயினோட அப்பா. அப்பா ஓ அப்பாவை தேடி ஒரு பக்கத்தில் நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் போகிறாங்க. அந்த மிருகம் எல்லாத்தையும் எப்படி சொல்ற கொடூரமாக தாக்கி எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அது எதனால ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் கதை ஒன்று போயிட்டுருக்கு. போயிட்டு இருக்கும்போது நம்ம ட்ரோல் வந்து எப்படி சொல்றது எதோ தேடி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் ஒரு பக்கத்தில் தெரியுது. ஏன்னா பெரிய பெரிய பீரங்கில வச்சு எல்லாத்தையும் சு சுடுறாங்க, எதுலையுமே சாக மாட்டேங்குது. இது இது இதை எப்படி கொல்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினிலேருந்து மிலிட்ரி ஆஃபீஸ்லேருந்து அங்கே உள்ள பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து கொடூரமாக இதை எப்படியாச்சும் நம்ம ச எப்படியாச்சும் கொல்லணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு ஊரே அழிச்சிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே உள்ள இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர்லாம் ஒரு பக்கத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கா. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் ஒரு பக்கத்தில் வந்து எதனால ஒரு இடத்துக்கு நகர்ந்து போயிட்டு இருக்கு, அது எதனால எங்கே போகுது, அது எதை தேடி போகுதுன்னு சொல்லி பார்த்தா நம்ம அந்த ஒரு மான்ஸ்டர் எதை தேடி எங்கே போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கத்தில் எங்கடா அந்த ஒரு மான்ஸ்டர் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர வேற லெவலில் அந்த மான்ஸ்டர் தான் கைஸ். இது எப்படி யோசிச்சு க்ரியேட்டிவாக யோசிச்சு பண்ணியிருக்காங்கன்னு அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா ஒரு மலையில் ஒரு கற்களால் ஒரு மனுஷன் உயிர் தெளிஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேரக்டர் வேற லெவல் க்ரியேட்டிவாக யோசிச்சு பண்ணியிருக்காங்களோ அதை பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா இப்படிலாம் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு நமக்கே ஒரு பக்கத்தில் கேள்விக்குறியாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த டேரக்டர் மனுஷன் எப்படி சொல்கிறது, இந்த ஒரு படத்தில் அதிகம் யூஸ் பண்ணியிருக்காரு விஎஃப்எக்ஸ். ஆனால் விஎஃப்எக்ஸ் பார்த்தா உண்மையில ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே விஎஃப்எக்ஸ் வச்சு வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்கானுங்க. ஆனால் அந்த மிருகத்தை பார்க்கும்போது அந்த ட்ரோல் அது எப்படி வந்துச்சு, எங்கேயே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பக்கத்தில் தெரியாது. என்னடா எடுத்த உடனே நமக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அடுத்த ஒரு பாட்டில் எப்படி சொல்ல அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் இது என்னதான் சொல்ல வருது, இது இந்த மிருகம் எப்படி உயிர் தெழுந்து வந்துச்சு, இது எந்த காலகட்டத்தில் வந்துச்சு அப்படின்னு நமக்கு ஒரு பக்கம் தோணும். ஆனால் அந்த ஒரு படம் பார்க்கும்போது அடுத்த அடுத்த பாட்டில் வரும்போது அது உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் கைஸ் பார்க்கணும். ஆனால் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது இதில் நடித்த ஹீரோயினி ஓ ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேஜர் மேஜர் மிலிட்ரி மேன் கிறிஸ்னு ஒரு கேரக்டர் ஒன்று அவ ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. மெயினாக இதில் காமெடி ஆக்டராக நம்ம நம்ம ஆண்ட்ரஸ்னு ஒரு கேரக்டர் ஒன்று, அதாவது நம்ம பிரைம் மினிஸ்டர் இப்போ கூட இருக்கிற ஒரு ஆளாக காமிச்சிருப்போம். அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் இந்த ஒரு படம் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபேண்டசி அட்வென்ச்சர் பார்க்குற ஃபேன்ஸு கண்டிப்பாக பிடிக்கும். ஆனால் கிட்டத்தட்ட ஹாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட மான்ஸ்டரை வச்சு எடுத்துகிட்டு போனேன். ஆனால் இது எப்படி சொல்கிறது, ஒரு இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக க்ரியேட்டிவாக ஒரு கற்கதை தான் ஆன ஒரு மான்ஸ்டரை அது க்ரியேட்டிவாக யோசிச்சு இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காப்புல. கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிக்கணும். போஸ்ட் கிரியேட் சீனு ஒன்று இருக்குது. அந்த ஒரு சீனை பார்க்கும்போது அடுத்த ஒரு அடுத்த ஒரு பாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். மெயினாக தமிழ் டப்பிங் தமிழ் டப்பிங் எல்லாமே பக்க பார்க்குறதுக்கு சூ அழகாக டப் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாது இருந்துச்சு. என்ன பேசியிருக்காங்களோ அதை கரெக்டாக பேசியிருக்காங்க. மத்தபடி இந்த ஒரு படம் ஒரு எப்படி சொல்கிறது, நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை பார்க்கலாம் கைஸ்.